கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்த. சமஸ்த கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்த. மங்களம் பகவான் விஷ்ணு, மங்களம் மதுசூதனஹ, மங்களம் புண்டரீகாட்ச, மங்களாஜதன ஹரிஹி. சர்வ மங்களங்களை அனுகிரகித்து தரக்கூடிய மகத்தான ஒரு புண்ணியக்ஷேத்திரம். க்ஷேத்திரத்தினுடைய மகிமையே ஆயிரம் நாவுடைய ஆதிசேஷனால சொல்ல முடியாது. அத்தனை உசத்தி, அத்தனை பெருமை இருக்கக்கூடிய கும்பகோணம் சாரங்கபாணி அபர்யாப்தாமிருதன் அப்படிங்கிற ஆராவமுதன் வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி இன்னைக்கு நாம பெருமாளை நினைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமா அமைஞ்சிருக்கு. கும்பகோணம் க்ஷேத்திரத்துக்கே பெருமை. எங்கெங்கேயோ பண்ணக்கூடிய பாவங்கள் புண்ணிய கஷேத்திரம் போனால் நிவர்த்தி, புண்ணிய கஷேத்திரங்கள்ல பண்ற அபவாதங்கள் காசிக்கு போனா நிவர்த்தி, காசியிலேயே பண்ணினால் கும்பகோணத்துல நிவர்த்தி, கும்பகோணத்துல பண்ணா கும்பகோணத்திலேயே. அததான் சொல்றது, அந்நக்ஷேத்திர பாபானாம் புண்ணியக்ஷேத்திரே வினசதி, புண்ணியக்ஷேத்திர பாபானாம் வாரணாசியாம் து வினசதி, வாரணாசியாம் து பாபானாம் கும்பகோணஸ்ய வினசதி, கும்பகோணஸ்ய பாபானாம் கும்பகோணஸ்ய வினசதி. அப்படி கும்பகோணத்துல நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல உபயப்பிரதான திவ்ய தேசம் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஏழு ஆழ்வார்களால மங்களாசாசனம் செய்யப்பட்ட உத்தான சாயி எழுந்து இருந்து வாழி கேசனேன்னு சொல்லக்கூடிய பெருமாள் பக்தர்களுக்கு தன்னுடைய பார்வை கொண்டு கடாட்சி தருளக்கூடிய திவ்யதேசமாக அமைஞ்சு அருள் பாலிக்கிறது. முதல் மூலாழ்வார்கள் திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார், திருமிழிசை ஆழ்வார், ஆண்டாள் உட்பட மங்களாசாசனம். ரொம்ப பிருகத் கோவில், பெரிய கோவில் இது. வாசல்ல இருக்கக்கூடிய ராஜகோபுரத்துல கண்ணை கவரக்கூடிய சிற்பங்கள் அப்படியே நம்மளை அழைச்சிட்டு போயிடுறது. இந்த ராஜகோபுரத்தை கட்டினவர் ஒரு பிரம்மச்சாரி, லக்ஷ்மி நாராயண சுவாமின்னு பேர்.
ரொம்ப சிரமப்பட்டு இந்த கோபுரத்தை கட்டி முடிக்கிறார். அவருக்கு குழந்தைகள் கிடையாது. பெருமாள் கிட்ட பெரிய பக்தி, பெருமாளையே நினைக்கிறார், பூஜிக்கிறார், வழிபடுறார். ஒரு நாள் பரமபதிச்சுட்டார். அவருக்கு பெருமாளே வந்து அந்தியேஷ்டி பண்ணிட்டு போறார். ஒரு புத்திரனுடைய ஸ்தானத்துல இருந்து அனுகிரகம் பண்றார். அப்ப பித்ருயஜம்ங்கிறது எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத நிர்ணயித்து தருது. மறுநாள் காலையில சன்னதியை திறந்து பார்த்தா உபவீதத்துக்கு மாறாக யஜ்ஞோபவீதம், பிராச்சீன வீதி அப்படிங்கிறோம் இல்லையா, பிராச்சீனமாக கையில தர்பை எள்ளு இவற்றோடு இருந்தாராம் பெருமாள். அத்தனை பேரும் பயப்பட ஆரம்பிச்சுட்டா. யாமே உகந்து இவற்றை செய்தோம் அப்படிங்கிறாராம். பெருமாளுடைய அழகு சொக்கி போயிடுவோம். அதனாலதான் ஆறாவது பெருமாளை இங்க இருக்கக்கூடிய விமானம் வைதீக விமானம்னு பேர். இந்த விமானம் எப்படி இங்க வந்தது அப்படின்னா, ஸ்ரீரங்கத்தோடு கூட வந்த விமானத்தோட சேர்ந்தது இது. விபீஷணாழ்வார் அயோத்தியில இருந்து பிரணவாகார விமானத்தை எடுத்துட்டு வரத்த அந்த பிரணவாகார விமானத்தோட வந்த விமானத்தினுடைய உபய விமானம் இந்த விமானத்துக்கு வைதீக விமானம்னு பேரு. விமானம் தேவகலையோட கூடியது, வேதம் சொல்லிண்டே இருக்கு. அதனாலேயே ஒரு வேத பாராயணம் பண்ணின பலன் இந்த விமான தரிசனத்தினால கிடைக்கிறது. பரமபுருஷனான பகவான் வேதேஷு பௌருஷம் சூக்தம்னு புருஷசூக்த விதானேனு பெருமாள் எழுந்தருளி அனுகிரகம் பண்ற. இந்த பெருமாள் எப்படி வந்தார் அப்படிங்கிறதே ஒரு ஆச்சரியம். பிருகுமகரிஷியாகப்பட்டவர் யஜ்ஞசாலையில அவிர்வாகத்தை எடுத்துட்டு பிரம்மலோகம் போய் கைலாயம் போய் வைகுண்டபுரத்தை யாருமே கவனிக்கலன்னு உடனே கோவப்பட்டு மகாவிஷ்ணுவனுடைய மார்பிள தன்னோட பாதத்தை வைக்கிறார். மகாலட்சுமி அங்கேருந்து தபஸ் பண்ண கிளம்பிட்டா. எங்க போறா? கோலாப்பூர் போயிட்டா. கோல்ஹாப்பூர்ல மகாலட்சுமி இருக்கா, அங்க போய் தபஸ் பண்ண போயிட்டா. எப்படி இவர் பண்ணிட்டாரேன்னுட்டு பாதம் வச்ச பிற்பாடுதான் பிருகுவுக்கு தெரியுதான் பெரிய அபவாதம் பண்ணிட்டு அதை நீங்கணும்னா தபஸ் பண்ணணும்னு. அவர் ஹேம மகரிஷிங்கிற பெயரோட ஹேம புஷ்கரணியில கும்பகோணத்துல தபஸ் பண்ணிட்டு இருக்க. அந்த சந்தர்ப்பத்துல திருமலையில திருப்பதி ஸ்ரீனிவாசன் அலமேலுமங்கை தாயார கைப்பிடிக்கிறாராம். நாரதர் மூலமா மகாலட்சுமி தெரிஞ்சுட்டு ஓடி வரா. ஓடி வரான்னா கோவப்பட்டுன்னு வரா. இவளுடைய கோபத்துக்கு நம்ம ஆட்படப்படாதுன்னு திருமலையை விடுத்து பெருமாளாகப்பட்டவர் ரகசியமா வந்து புகுந்தாராம். அது புகுந்த இடம்தான் கும்பகோணம். கும்பகோணத்துல பாதாளத்துல ஸ்ரீனிவாசனா இருக்கார். இன்னைக்கும் பாதாள ஸ்ரீனிவாசன்னு ஒரு சன்னதி பிராகாரத்துல இருக்கு.
தாயார் ஓடி வந்தவ பார்த்தா பெருமாளை காணும். அவள் இந்த இடத்துல பார்த்தா கோபத்தினால அவரை பிடிக்க முடியாது, அன்புனால பிடிக்கலான்னு தபஸ் பண்ணா. அங்க இருக்கக்கூடிய தாமரை தடாகத்துல ஹேம புஷ்கரணியில சின்ன குழந்தையா பிறந்தா அந்த குழந்தையை எடுத்தார் ஹேம மகரிஷி. எடுத்தார், வளர்த்தார், கன்னிகையானால் அவள்தான் பெருமாள் மகர சங்கராந்தி தினத்துல வைகுண்டத்துல இருக்கக்கூடிய ரதத்தோட வந்து கரம் பிடித்தார், பாணிகிரகணம் பண்ணிட்டார். இன்னைக்கும் பார்க்கலாம், வைகுண்டத்திலேந்து வந்த அந்த ரதம் அப்படியே இருக்கு. அந்த வைகுண்ட ரதத்துல ரெண்டு வாசல், தட்சிணாயன வாசல், உத்தராயண வாசல். தாயாருக்கோ கோமலவல்லின்னு திருநாமம், ஹேமாப்ஜ நாயகிங்கிற திருநாமம். படிதாண்டா பத்னி அங்கேயே இருப்பா. உற்சவங்கள் எல்லாம் தாயாரோட சேர்த்தே உற்சவம் தான். இத்தனை அழகான பெருமாள், மூலவர் உற்சவர் ரெண்டு பேருக்கும் ஒரே திருநாமம். சாரங்கபாணிங்கிறது மூலவருக்கும் பொருந்தும், உற்சவருக்கும் பொருந்தும். இங்க இருக்கிற பெருமாள் எழுந்திருக்கிற மாதிரி இருப்பாராம், படுத்துட்டு இருக்க மாட்டார், எழுந்துட்டு இருக்க மாட்டார், எழுந்திருக்கிற மாதிரி இருப்பாராம். திருமழிசை ஆழ்வார் வந்து பார்த்து அப்படியே ஒரு நிமிஷம் பார்த்துட்டு நடந்த கால்கள் நொந்ததோன்னு பாசுரம் பண்ற இப்படி பாக்குறார். ஒரு ஒரு அவதாரத்துல கஷ்டப்பட்டுட்டான்னு ஓய்வு எடுத்துட்டியான்னார். ஏந்துட்டாராம், இந்த காட்சி நன்னா இருக்கு அப்படியே இருந்துட்டாராம். அவர் கேட்டுண்டார், எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, ரெண்டு கட்டானா இருக்கிறதே நமக்காக இருக்க. ஏன் தெரியுமா, நாமெல்லாம் ரெண்டு கட்டானாவே வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மள இதுல இருந்து நீக்கணுங்கிறதுக்காக பக்தர்கள் எல்லாம் வரா, அவளை பார்க்கணுமேங்கிறதுக்காக. மூலவருக்கு என்ன உண்டோ அது அத்தனையும் உற்சவருக்கு உண்டு. அதுதான் உபயப்பிரதான திவ்யதேசம்னு அதற்கு பெயர் உண்டு. இந்த சன்னதியில நிறைய வைபவங்கள் உண்டு. என்ன வைபவங்கள்? இங்க இருக்கக்கூடிய தேர் சித்திரை தேர்னு பேர். இந்த தேரை திருமங்கை ஆழ்வார் அர்ப்பணித்தார். திருமங்கை ஆழ்வார் ரதபந்தம் எழுதியிருக்கார். திருவழுக்கூற்றறிக்கை அப்படின்னு பாசுர விண்ணப்பம் ரதத்து மேலே பண்ணியிருக்கார். இந்த ரதத்தை தொட்டு ஆலிங்கனம் பண்ணினால் பெருமாளையே கட்டிப்பிடிச்ச புண்ணியம் கிடைக்கும். இந்த திவ்யதேசத்தை பத்தி பேசினால் என்ன அப்படின்னா நாவிலேயே அமுது உருவான். காரணம் என்ன அப்படின்னா, இந்த திவ்யதேசத்துக்கு ஸ்ரீமன் நாதமுனிகள் வர இப்படி வாசப்படி தாண்டார், உள்ள வரார், பார்க்கிறார், சேவிக்கிறார். அவருக்கு பரமாச்சரியம், பரமானந்தம். அப்படியே பார்க்கிறார் பார்க்கிறார், எவ்வளவு ஆனந்தம். இந்த நாதமுனிகள் அப்படியே உட்கார்ந்தார். உட்கார்ந்துட்டு இருக்கிறவாள்கிட்ட கேட்டாரா, நீரெல்லாம் பாடுறீரு, ரொம்ப நன்னா இருக்கே, இது என்னதுன்னு கேட்டாராம். அப்போ அவ சொன்னாலாம், நாதமுனிகள்னு ஒருத்தர் வருவார், அவர் கேட்பார், அப்போ நீங்க இதை சொல்லுங்க, சொச்சம் இல்லாம அவர் கண்டுபிடிச்சு கொடுப்பார் அப்படின்னாரா. ஏன்னாலாம் எங்களுக்கு தெரிஞ்சது இந்த பத்து பாசுரம் தான் அப்படின்னாரா. ஒரு நிமிஷம் கண்ணை மூடிண்டார், பெருமாளை சேவிச்சார்.
ஆகாசத்திலேருந்து அசரீரி சொல்லித்து திருக்குருகூர் வா அப்படின்னு. இங்கேருந்து கிளம்பினார். நேர திருக்குருகூர் வந்தார். அங்க பிரதட்சணம் பண்ணினார். யாரையாவது பார்த்து கேட்டார். ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியல. நீர் சொல்ற பாசுரம் எங்களுக்கு தெரியாது, வேறொரு பாசுரம் தெரியும். இந்த பாசுரத்தை பன்னீராயிரம் முறை சேவித்தால் இங்க இருக்கக்கூடிய புளிய மரத்துல திந்திரணி மரத்துல ஒருத்தர் தபஸ் பண்ணிட்டு இருக்கார், அவருடைய காட்சி கிடைக்கும். அவருக்கு நம்மாழ்வார்னு பேரு. மதுரகவி ஆழ்வார் பண்ணின பாசுரங்கள் எங்கள்கிட்ட இருக்குன்னு மேற்கொண்டு இருக்கக்கூடிய கண்ணினுன் சிறுதாம்புங்கிற பாசுரத்தை கொடுத்தாலாம். கண்ணினுன் சிறுதாம்பினால் கட்டுண்ண பன்னித பெருமாஜன் என்னப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே அப்படின்னு தாமிரபரணியில ஸ்நானம் பண்ணார். பன்னீராயிரம் முறை சேவித்தார். திந்திரணி மரத்தடியில போய் உட்கார்ந்துட்டார். நம்மாழ்வார் வாய் திறந்து ஆயிரம் பாசுரங்களை கொடுத்தார். கையில எடுத்துன்னு கிளம்பினாராம். ஏ சுவாமின்ன அப்படின்னாரா. என்னன்னாரா, சொச்சருக்கு வேண்டாமானா, தாராளமா கொடுங்கன்னாரா. இப்படியாக திவ்ய பிரபந்தத்திலே அமையப்பட்டிருக்கக்கூடிய நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் கிடைப்பதற்கு காரணமான அப்படி பிரபந்தத்தை காட்டி கொடுத்த பெருமாளாக இங்க எம்பெருமான் எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். இத்தனை அற்புதம். இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவமே என்ன அப்படின்னால், உலக பிரபஞ்ச சிருஷ்டிக்கு காரணமான சிருஷ்டி பீஜங்களை ஒரு குடத்துல இட்டு ஹிமாச்சல பர்வதத்துல பிரம்மா வைக்க, அது கங்கை கொண்டு வந்து சேர்க்க, யமுனை அதை அப்படியே கொண்டு வந்து சேர்க்க, நர்மதை அதை பார்க்க, கோதாவரியோட கிருஷ்ணாவோட காவிரி கிட்ட வந்து கும்பகோணத்துல ஒதுங்க, அந்த குடம் கவிழ, அங்கிருந்து விதைகள் சேர, அது ஒரு நகரமாக மாற, அப்படி நகரம், க்ஷேத்திரம், தீர்த்தம், மகாமக புண்ணிய தீர்த்தம், காவிரி நதி, அரிசொல் ஆறு, ஹேமாப்ஜ புஷ்கரணியோட கூட பெருமாள் இந்த இடத்திலே உலகத்தை படைப்பதற்காக சங்கல்பம் செய்து கொண்ட எம்பெருமானை இந்த தினத்துல வைகுண்ட ஏகாதசிக்கு நாம் பெருமாளை சேவிக்கக்கூடிய தினத்துல நாமும் நினைத்து கோவிந்தா கோவிந்தா என கூறி எம்பெருமானுடைய சரணங்களிலே திருத்துழாய் சாத்தி எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடி நமஸ்கரிப்போம். கோவிந்தா கோவிந்தா.